ஹலோ,
ஹலோ,
யாரு?
கௌரி பேசுறேன்.
ஏய், உனக்கு அவ்வளோதான்டி மரியாதை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உன் புருஷன்ட்ட பேசு, ஏன் என்கிட்ட பேசுற?
இந்த மாதிரி என்னது?
உன் புருஷன்ட்ட பேசுறியே,
இந்த பாரு, எனக்கு தேவையில்லாம விளையாடாத.
அனுப்பிச்சிருக்கல வாட்ஸ்அப்ல உன் ஒய்ஃப்னு. மரியாதையா வச்சிரு,
எழில், ஒரு நிமிஷம்,
மரியாதையா வச்சிரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீ பண்ணது பச்சை நம்பிக்கை துரோகண்டி.
நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நேர்லயே சொன்னேன்ல, நம்பிக்கை துரோகம்னு இப்ப சொல்ற?
ஏய் வைடி,
ஏய், நான் வந்து சொன்னனா இல்லையா?
உன் அப்பா வீட்டுல இருக்கானா?
இந்த பாரு எழில், வீட்டுக்குலாம் தயவு செஞ்சு
உன்ன மாதிரி ஒரு தேவடியால பெற்றிருக்கான் பாரு, அவன அடிக்கடி செருப்பால. வைடி,
இந்த பாரு எழில், வீட்டுக்குலாம் வராது.
டிப்ளமோ எழில் காட்டண்டி நான் இன்னைக்கு. மொத்தம் இத்தனை நாள் வரைக்கும் நான் வந்து நீ வேணும் வேணும்னாண்டி இத்தனை நாள் பொறுமையா இருந்தேன்.
தயவு செஞ்சு வீட்டுக்கு
ஏன் கிளாட்வின் கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன், நான் இடையில லவ் பண்ணேன், பிடிச்சிருந்தது லவ் பண்ணேன்னு 3 தடவை படுத்திய சொன்னியா?
வீட்டுக்கு
சொல்ல வேண்டியதானே? கூசுதா? அது எப்படி ஒருத்தன் கூட படிப்பீங்க, இன்னொருத்தன் கூட ஊரை சுத்துவீங்க? வெக்கமா இல்ல?
எழில், அசிங்கமா பேசாத.
ஓ, இது அசிங்கமா? ஓ, அப்ப நீங்க செஞ்சதெல்லாம் அசிங்கம் இல்ல, நாங்க பேசுறது அசிங்கமா இருக்கா? உங்க அண்ணனை கூட்டிட்டு நான் இப்ப உங்க வீட்டுக்கு தாண்டி வரேன்.
எழில், எழில், அண்ணன்ட்டெல்லாம் எதுவும் காட்டாத.
கரெக்டா 1 ஹவர்ல நான் உங்க வீட்டுல இருப்பேன்.
எழில் ப்ளீஸ் எழில், வீட்டுக்கு வராத.
நானும் நீ ஏதோ வயசு கோளாறு தெரியாம பண்ற, புரிஞ்சு இப்ப புரிஞ்சு போன உன் காலில் விழாத குறைய கெஞ்சனம் பாரு.
எங்க வீட்டுக்கு எழில்,
எனக்கு தேவடி இதெல்லாம்.
எழில், நான் சொல்றது எழில், எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எதுவும் பண்ணிடாத எழில்,
அறுக்குதுடி, அறுக்குது எனக்கு எல்லாமே. உங்க அப்பா இன்னைக்கு தூக்குல தொங்குவான் பாக்குறியா?
என்னது
உங்க அப்பா இன்னைக்கு தூக்குல தொங்குவான்டி.
எழில், இப்பெல்லாம் பேசாத எழில், ப்ளீஸ்
நீ பண்ணது எல்லாமே என்கிட்ட ப்ரூஃபோட இருக்கு.
எழில்.
நீ வாழவே மாட்டடி நீ. மொத்தம் அவன் யார்? அவன் ராஜேஷ் யாரு? உன் மாம்பையனா? வாழ்ந்துருவானா அவன்? எழில்லாம் யாருன்னு பாப்படி நீ.
எழில், உனக்கு என்ன இங்க நான் சாவணும் அவ்வளவுதானே. எங்க வீட்டுல இருக்கிறவங்க எதுவும் பண்ணிடாத.
சாவுடி, நான் வர்றதுக்குள்ள சாவு. நான் வர்றதுக்குள்ள நீ செத்துட்டீன்னா உன் பணத்துக்கு மாலையை போட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
சரி,
இல்லைன்னா நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், எல்லார்கிட்டையும் சொல்லுவேன்.
இங்க பாரு, நான் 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 இருக்க மாட்டேன். நீ எதுவும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எதுவும் சொல்லாத, தயவு செஞ்சு சொல்லாத.
ஏய், நீ செத்தினா நான் அவனை பாக்குறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
சரி, ஓகே.
ஒய்.
என்ன கௌரி, டென்ஷன் ஆகுது.
ஆ.
எதுவும்.